இந்த ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டாம் தேதியை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடிப்பெருக்கு அப்படின்னு விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதிக மழை பெஞ்சு ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அந்த மாதிரி காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதை தான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது பலரும் கொண்டாடுறது. இது வந்து பாருங்க, அந்த மக்கள், அதாவது திருச்சி மாநகர மக்கள் வந்து பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றங்கரையில் கொண்டாடுவாங்க. ரங்கநாதர் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு இந்த அம்மா மண்டபம் அப்படின்னு இருக்கும். அந்த அம்மா மண்டபத்தினோட படித்துறையில் உற்சவர் எழுந்தருளி மாலை வரை காட்சி கொடுப்பாரு. அவருக்கு திருமஞ்சனம் விழா அவருக்கு திருமஞ்சனம் விழா வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த காவிரி ஆற்றங்கரையில் காவிரி தாய்க்கு சீர் கொடுத்து வழிபடுவாங்க. அந்த சீர் கொடுத்து வழிபடுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கஷ்டமாகவே இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நம்ம சீர் கொடுத்து நம்ம வந்து உபசரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காவிரி தாய் ஓடுறதுனால தானே அங்கே வந்து விவசாயம் செழிப்பாக இருக்குது, மக்கள் நல்ல செழிப்பாக இருக்காங்க. அதனால் அவளுக்கு நன்றி சொல்லும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சீர் கொடுப்பாங்க. சீர் கொடுக்கறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. பார்க்கவே நம்மளுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது என்னென்னா, சிலர் வந்து பாருங்கள் அழகாக புடவை, ரவிக்கு துணி, தாலி கயிறு, வளையல் எல்லாமே விற்பாங்க. அதே மாதிரி பாருங்க சாதம், அதாவது கறிவேப்பிலை சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி அத்துணை சாதம், சக்கரை பொங்கல் எல்லாம் செஞ்சு காவிரி தாய்க்கு மனசார பூஜை பண்ணி அவளுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு அந்த அந்த தண்ணியில் வந்து எல்லாமே போடுவாங்க. அந்த ஓடுற தண்ணியில் எல்லாமே பண்ணி அவளுக்கு பூஜை பண்ணி காவிரி தாய்க்கு ஏகப்பட்ட போற்றி பாடல்கள் இருக்குது, மந்திரம் இருக்குது. ஒரு சிலர் மந்திரம்லாம் சொல்லுவாங்க, ஒரு சிலர் டைரெக்டாக அப்படியே பூ வச்சு அவள் வீட்டு பொண்ணு மாதிரி அவளுக்கு உபசரித்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அவளுக்கு கற்பூர தூப தீபம்லாம் காமிச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு கஸ்டம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு தாய்மாரில் தாய் தாலி பிரித்து கோப்பாங்க பார்த்தீங்களா, தாய்மார்கள் கூட்டிகிட்டு வந்து அது காவிரி ஆற்றங்கரையில் தாலி பிரித்து கோக்கிறது இருக்குது. ஆல்ரெடி கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுங்க, பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க, ஆனாலும் அன்னைக்கு காவிரி தாயோனோட ஒரு கரையோரத்தில் அவங்களோட தாலி பிரித்து கோத்து காவிரி தாயை வழிபட்டு தாலி கோத்துக்கிறது இருக்குங்க, பிரித்து கோத்துறது இருக்குது. இது எதுக்கு அப்படின்னீங்கன்னா, காவிரி தாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நீடூழி வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லா வளங்களும் பெற்று நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையம். அதனால் காவிரி ஆற்றங்கரையில் வந்து இது அத்தனையும் செய்யறது ஒரு ஐதீகங்க. சரிங்க, இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றங்கரையோரம் இல்லை, நாங்கள் வந்து வீட்டில் இந்த ஆடிப்பெருக்கில் தாலி பிரித்து கோக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படிங்க கோக்குறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்லேயே அதை செய்யலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி பதினெட்டு அன்னைக்கு காலையில் விடியற் காலையில் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு என்ன பண்ணுங்க, அன்னைக்கு நம்ம யூஸ்வலாக வந்து என்னோடய பதிவுகளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எப்பயுமே ஒரு பூஜை, நல்ல நாள், விசேஷம், பண்டிகை அப்படின்னா நம்ம முதல்ல வாசலுக்கு சாணம் தெளித்து கோலம் போடணும், அரிசி மாவு கோலம். அதுக்கப்புறம் தலை வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாக்கோலம் போட்டுட்டு தலைவாசலில் ரெண்டு விளக்கு வச்சுட்டு உள்ள கிச்சனில் அடுப்பு மேலே ஸ்டவ் மேலே ஒரு விளக்கு வச்சுட்டு பூஜை ரூமில் வந்து நம்ம காவிரி தாயாரை ஆவாகனம் பண்ணணும். காவிரி தாயாரை எதில் ஆவாகனம் பண்ணுறது? ஒரு கலசம் நிறுத்துங்க. அந்த கலசத்தில் அரிசி வைக்கக்கூடாது. இது ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து நீர், அதாவது காவிரி தாய் வந்து பார்த்திங்கன்னா ஆறு, காவிரி ஆறு, அவளை ஆவாகனம் பண்ணுறதுனால அந்த கலசத்தில் தண்ணி தான் வைக்கணும். அந்த கலசம் வந்து பாருங்கள், ஒரு சின்ன கலசமாக இருந்தாலும் சரி பெரிய கலசமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் எது இருக்கோ அது, செப்பு கலசம், பித்தளை கலசம், வெள்ளி கலசம், எதுனாலும் ஒரு சிலர் தங்க கலசம் கூட வச்சுட்டு இருக்காங்க. உங்களோட வசதி வாய்ப்பு பொறுத்து தாங்க. அந்த கலசத்தில் வந்து பாருங்கள் ஃபுல்லும் தண்ணி நிரப்பிடுங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், ஒரு நாலு ஏலக்காய் போட்டுருங்க, குட்டி பச்சை கற்பூரம் போட்டுட்டு அது மேலே மட்டை தேங்காவை நிறுத்துங்க. மாயலை வச்சு மட்டை தேங்காவை நிறுத்துங்க. அந்த மட்டை தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா அழகான முகம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அழகான முகம் வரைங்க. அவளை காவேரி தாயாக பாவிச்சிடுங்க. பாவிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அழகாக ட்ரெஸ் போட்டு நகைகளை போட்டு காவிரி தாயினோட போற்றி பாடல்கள் இருக்குது, நூற்றி எட்டு போற்றி இருக்குது. அந்த போற்றியை பாராயணம் பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து என்ன பண்ணணும், நிவேதனம் வைக்கணும். நிவேதனம் அவங்க வைக்கிற மாதிரி அத்தனை வைக்க முடிஞ்சாலும் சரி, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வெறும் பால் பொங்கல், வெறும் சக்கரை பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி நிவேதனம் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அவளுக்கு தூப தீபம் எல்லாம் காமிச்சிட்டு அது வந்து ஒரு தலைவாழை இலை போட்டு நீங்கள் செய்யறது. இப்போ சக்கரை பொங்கல் செய்கிறீங்க, ஒரு சக்கரை பொங்கல் செய்கிறீங்க, ஒரு லெமன் சாதம் செய்கிறீங்க, ஒரு புளி சாதம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தலைவாழை இலை போட்டு சக்கரை பொங்கல், லெமன் சாதம், புளி சாதம், ஒரு பாயசம் செய்கிறீங்க. இல்லை ஒரு பாயசத்தை ஒரு டம்ளரில் வச்சுட்டு கற்பூரம் காமிச்சு காமிக்கணும். காமிக்கிறதுக்கு முன்னாடி தாயாரை வேண்டிக்கணும். அம்மா, உன் முன்னாடி நான் மாங்கல்யம் பிரித்து கோக்க போகிறேன், உன்னோட அனுகிரகத்தினால நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் தாயே அப்படின்னு வேண்டிட்டு தாயாருக்கு கற்பூர தீபம் எல்லாம் காமிச்சிட்டு தாலி பிரித்து கோத்துக்கோங்க. தாலி பிரித்து கோத்துட்டு அந்த அந்த பூஜை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தாயார்கிட்ட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் வாங்கிட்டு ஷமாபானம் வாங்கிக்கோங்க. நான் செஞ்ச த நான் செஞ்ச பூஜையில் எத்தனையோ குத்தங்குறை செஞ்சிருப்பேன், அத்தனையும் மன்னிச்சு நீ இந்த பூஜையை ஏற்றுக்கணும் தாயே. நான் அப்படி தாயாருக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு தாலி பிரித்து கோத்துட்டு முடியும்னா உங்கள் கணவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. மாமியார், மருமக, அம்மா, அப்பா யார் இருக்காங்களோ வீட்டில் பெரியவங்க அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் இருக்கணும் அப்படின்னு அவங்கள வாழ்த்த சொல்லுங்கள். அவங்களே அப்படி தான் வாழ்த்துவாங்க, சரிங்களா? அந்த பூஜை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த கலசத்தை எடுத்துடணும். அதில் இருக்க அந்த மஞ்சள் அந்த மாயலையை எடுத்துடணும். மாயலையை எடுத்துட்டு நம்ம நிவேதனம் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த சாதம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்னென்னலாம் நிவேதனம் பண்ணோம் அத்தனையும் அந்த கலசத்துக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் கிணறு இருக்குன்னா அந்த கிணத்துல எடுத்து போய் ஊற்றிடணும். இது வந்து பாருங்கள், பூஜைலாம் முடிஞ்சு ம சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே ஊற்றிடணும். அது பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த கலசத்தை அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் வீடு முழுக்க அந்த தண்ணியை புரோஷிட்டு அதுக்கப்புறம் எடுத்து போய் நீர்நிலையில் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு கஸ்டம்ஸும் இருக்குது. ரெண்டுல எதுனாலும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து நீர்நிலையில் சேர்த்துடணும். அதாவது காவிரி தரையில், காவிரி கரையில், காவிரி ஆற்றுல நம்ம சேர்த்துட்டதா அது கணக்கு. அப்படி சேர்த்துடலாம். இல்லைன்னா மறுநாள் நம்ம வச்சு அது வந்து வீட்டு அந்த சாதத்தை நம்ம செஞ்சதெல்லாம் வந்து அதுக்குள்ளே போடக்கூடாது. நம்ம காக்காய்க்கு மட்டும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு மறுநாள் அந்த தண்ணியை வீடு முழுசும் புரோஷிட்டு அதுக்கப்புறம் நீர்நிலையில் சேர்த்துடணும். இந்த ரெண்டு விதமாக ரெண்டு வழக்கம் நிறைய குடும்பங்களில் இருக்கிறதா. ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு வழக்கம். இந்த மாதிரி உங்களோட வழக்கம் என்னவோ அது செஞ்சுக்கோங்க. இது செஞ்சால் போதும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மாங்கல்ய பலத்துக்கு தாலி பிரித்து கோக்கிறது. இந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தாலி பலத்தை அதிகரிக்கும். இப்போ எங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலம்மா, கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அவங்க நீங்கள் தாலி பிரித்து கோத்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்காக ஒரு மாங்கல்யத்தை தாயாரோட காலடியில் வச்சுடுங்க. அந்த மாங்கல்யத்தை பூஜை முடிஞ்ச பின்னாடி மறுநாள்லேருந்து அம்பிகையினோட காலடியில் வச்சுடுங்க. அடுத்த ஆடி பெருக்குக்குள்ளே அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும். நம்ம அந்த தாலியை பிரித்து கோக்கலாம். சரிங்களா? செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னாங்க நம்ம காலையில் எந்திரிச்சு குளிக்காமல் அன்னைக்கு கவுச்சி சாப்பிட்றது. பொதுவாகவே ஆடி மாதம் முழுசும் கவுச்சி வேணாம் தாங்க நாங்கள் சொல்லுவோம். அதுவும் முக்கியமாக வந்து சிலர் வந்து பாருங்கள், இந்த ஆடி பெருக்கு அதே மாதிரி ஆடி முதல் நாள் இந்த புது மாப்பிள்ளையை கூப்பிட்டு விருந்து உபசரிக்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ அவங்களாம் எங்கள் மாப்பிள்ளைக்கு நாங்கள் கவுச்சி செஞ்சு கொடுக்கணுமேம்மா, என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க காலையில் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு மத்தியானமாக நீங்கள் வந்து கவுச்சிலாம் செஞ்சுக்கலாம். ஆனால் உத்தமம் என்னென்னா கவுச்சி செய்யாமல் இருக்கிறது. அது அதே மாதிரி வீட்டில் அந்த மாதிரி முக்கியமான நாட்களில் சண்டை போடக்கூடாது. முக்கியமாக ஹஸ்பண்டோட சண்டை போடுறது, நீ அப்படி ஆயிடுவே நீ இப்படி ஆயிடுவேன்னு ஒரு அவசொல்களை பேசுறது அது கூடாது. வீட்டில் இருக்க இல்லத்தரசி வந்து குளிக்காமல் இருக்கக்கூடாது. கிழிஞ்ச துணி பழைய துணி போடக்கூடாது. வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அதாவது எல்லா மங்களமான வேலையும் செய்யலாம், எந்த ஒரு சின்ன அமங்கலமான வேலை கூட அன்னைக்கு செய்யக்கூடாதுமா. நன்றி.